Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த யோவான் இந்த சுவிசேஷ புத்தகம் முதல் அதிகாரம் 16வது வசனம். அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். கர்த்தருடைய அன்பு பிரசன்னம் உங்களை தொட்டு பலப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக நான் ஸ்தோத்திரம் பண்ணுறேன். அவருடைய கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்ற வசனம் சொல்லுகிறது. கிருபை தான் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய எல்லா நன்மைகளும் கிறிஸ்து இயேசுவினால் ஒரு பாதுகாப்பும் ஒரு ஆசீர்வாதமும் ஒரு ஐஸ்வர்யமுமாய் மாறும். கிருபை இல்லாத எந்த ஒரு நபருக்கும் அற்புதத்தை பார்க்க முடியாது. கிருபையை இழந்துடாதீங்க. உலகத்தில் எதை இழந்தாலும் பரவாயில்ல, நிச்சயமாக கிருபையின் மூலமாக மீட்டுக்கொள்ளலாம். ஆனால் கிருபையை இழந்துட்டா நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி ஒன்றும் மீட்டுக்கொள்ளவே முடியாது. எத்தனையோ பேருக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்கலாம், அதிகாரம் படைத்தவர்கள் இருக்கலாம், ஆட்சியாளர்கள் இருக்கலாம், அவங்களுக்கு பணம் பொருள் எல்லாமே இருக்கலாம். ஆனால் கிருபை இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு நன்மையும் வந்து சேராது. நீங்கள் லட்ச லட்சமாக சம்பாதித்தும் உங்கள் கையில் கிருபை இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த பணம் வீண் செலவுக்கு தான் போயிடும். உங்கள் வீட்டில் எவ்வளோ பொருள் இருந்தும் அதில் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொன்னால் கிருபை இல்லை. அந்த கிருபை இல்லை அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் ஒரு வெறுமை தான் கடந்து வரும். கிருபை இல்லாத ஒரு குடும்பத்தில் சந்தோஷத்தை, நிம்மதியை, அமைதியை, சமாதானத்தை பார்க்கவே முடியாது. அதுக்கு நான் என்ன செய்யணுங்க? கிருபைக்கு நான் என்ன பண்ணணும்? கிருபையினால ரட்சிக்கப்பட்டீர்கள் என்ற வசனம் சொல்லுகிறது. இங்கே அவருடைய பரிபூரணத்தில் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். நான் ரட்சிக்கப்பட்டது உண்மையானால், இன்னொரு ஒரு ரட்சிப்பை நான் உருவாக்க வேண்டும். எந்த விதையை போடுகிறோமோ அந்த விதை மூலமாக இன்னொரு விதை உருவாகிறது அல்லவா? இன்னும் அநேக ஆசிரியர்கள் உருவாகிறது அல்லவா? இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், உங்களுடைய வேலையிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, நீங்கள் படுகிற பிரயாசங்களையும் சரி, நீங்கள் கிருபையை பெற்றிருக்கிறீங்க என்று சொன்னீங்கன்னா அந்த கிருபையின் மூலமாக கிருபை உண்டாக வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபையை பெற்றோம். அந்த கிருபை நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடியது, பலன் கொடுக்கக்கூடியது, சுகம் கொடுக்கக்கூடியது. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். எத்தனையோ பேருடைய லைஃப்பில் நான் பார்த்துருக்கிறேன். நான் மாம்சமாக பிளான் பண்ணின எந்த பிளானிங்கும் எனக்கு சக்ஸஸ் வந்ததே கிடையாது. நான் ஜெபித்திருக்கிறேன், உபவாசம் பண்ணியிருக்கிறேன். நான் மாம்சமாக பண்ணுற எந்த பிளானிங்களையும் ஒரு அற்புதத்தை பார்த்ததே கிடையாது. நான் மாம்சமாக பிளான் பண்ணின எந்த ஒரு பிளானிங்களையும் அதிசயத்தை பார்த்ததே கிடையாது. ஆனால் அந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே என்று சொல்லி அந்த கிருபையின் மேல் நம்பிக்கை வச்சிருக்கும் போது நான் எதிர்பார்க்காத நேரத்தில் கர்த்தர் அற்புதம் செய்திருக்கிறார். இன்றைக்கும் அவர் உயிரோடு தான் இருக்கிறார். நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு அதிசயத்தை செய்வார். நோவா காலத்தில் கிருபை வந்தது பாருங்களேன், அவருக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை உண்டாச்சு.
அது வரைக்கும் கப்பல் யாருமே பண்ணது கிடையாது. முதல் தடவையாக பண்ணுறார். அவர் இருந்த இடத்துலையே தண்ணீர் வந்து நிரம்பி அந்த கப்பலை மேலே கொண்டு போச்சு. ஒரு வகை கப்பலை எங்கே பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் கடற்கரை ஓரமாக பண்ணுவாங்க. ஆனால் கடற்கரை ஓரமாக பண்ணிவிட்டு சிலிண்டரெல்லாம் எம்டி சிலிண்டரெல்லாம் வச்சு அதை என்ன பண்ணுவாங்கன்னா அதை அப்படியே வந்துட்டு அது மேலே வச்சு அதை அப்படியே ரோல் பண்ணுவாங்க. ரோல் பண்ணி அது வேகமாக போகும். அது பள்ளத்தில் அப்படியே போயிட்டு கடலில் போயிட்டு கரெக்டாக போயிட்டு சேரும். அப்படியே கீழே மேலேயும் அசைஞ்சு அது பொறுமையாக நிற்கும். அதுக்கப்புறம் தான் அதை ஆடி அசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் அதை கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சு திருப்பி அதை கரெக்ஷன் பண்ணி ஏதாவது உள்ள லீக் இருக்கு என்னன்னு செக் பண்ணுவாங்க. எனக்கு பிரியமானவர்களே, அதுக்கப்புறம் தான் அது குறிப்பிட்ட காலங்களுக்கு பின்பு கொஞ்ச நாள் கடலில் நிற்க வச்சு அதுக்கப்புறம் தான் அது கடல் பிரயாணத்துக்கு என்ன தேவைக்காகவோ அதை யூஸ் பண்ணுவாங்க. ஒரு கப்பல் இப்படி தான் உருவாகும். ஆனால் நோவா காலத்தில் நோவா இருந்த இடத்துலையே கர்த்தர் மழையை கொடுத்து அதை கிளம்ப பண்ணினாராம். அதான் கிருபைங்க. உங்களை யூஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தனும் இல்லை, கவலைப்படாதீங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல கர்த்தர் கிருபையால் நிரப்புவார். கிருபையால் நீங்கள் ஊழியத்துக்கு போவீங்க. கிருபையால் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கிருபையால் பலன்படுவீங்க. கிருபையால் உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். கிருபையால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. கிருபையால் சுகம் உண்டாகும். கிருபையால் அற்புதம் நடக்கும். கிருபையால் அதிசயம் நடக்கும். கிருபையால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாக வரக்கூடிய எந்த இது வாய்க்காத போகும். கிருபை மட்டும்தான். அதனால் அவருடைய நாமத்தின் நிமித்தமாய் நாம் இந்த நாளில் கிருபை மேலே கிருபை பெறுவதற்கு என்ன செய்யணும் தெரியுங்களா? அவருடைய பரிபூரணத்தினால நாம் எல்லோரும் கிருபையின் மேலே கிருபை பெற்றோம். கிருபையை விட்டுடாதீங்க. ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீங்கள் இன்னொரு ரட்சிப்பை உருவாக்குங்க. அதுதான் கிருபை. ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீங்கள் இன்னொரு ரட்சிப்பை உருவாக்கிட்டே இருங்க. படிக்கிற பிள்ளைகளாக ரட்சிக்கப்படாதவங்கள்ட்ட வச்சுக்காதீங்க. தூரமாக விலகிருங்க. கேவலப்படுத்தினாலும் பரவாயில்ல, தூரமாக நில்லுங்க. கர்த்தர் ஒரு நாள் கொடுப்பார், உங்களை உயர்த்துவார். அன்பு தகப்பனே, அவருடைய பரிபூரணத்தில் நாம் எல்லோரும் கிருபை கிருபை பெற்றுள்ள வார்த்தையின் பிரகாரமாய் அற்புதம் செய்யும், ஆசிர்வதியும், பெரிய செய்யும். இயேசு மல பிதாவே, ஆமென், ஆமென்.